மார்பகங்கள் தொங்குறது பெண்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது இது எதனால தொங்குறதுன்னு கேட்டால் நம்ம தாய் பால் கொடுக்கும்போது அந்த மாதிரி சரியான அளவுக்கு உள்ள ப்ரா யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது அதிகமாக கொழுப்பு ஓடியில் இருக்கும்போது அதை விட்டால் அதிகமாக கொழுப்பு இருக்கிற போடி வந்துட்டு ரொம்ப மிளிந்த உடலாகி மாறுது இந்த டைமில் எல்லாம் தான் இந்த மார்பகங்கள் தொங்குற மாதிரி ஆகுது இனி இது பழசு மாதிரி நல்லபடியாக ஆக்குறதுக்கு நமக்கு வீட்லேயே செய்ய வேண்டிய சில ரெமெடிஸ் உண்டு இது என்னன்னு கேட்டால் வெள்ளரி அதோடய சத்து ஒரு ஸ்பூனு அது விட்டால் முட்டை வெள்ளை ஒரு ஸ்பூனு கொஞ்சமாக பட்டர் இது மூணும் சேர்த்து ஒரு மிக்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பேஸ்ட் பருவம் பண்ணிவிட்டு மார்பகங்கள் அப்ளை பண்ணணும் கீழே இருந்து மீத கீழே இருந்து மீத இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுடணும் இது ஒன் வீக்கு செஞ்சாலே உங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு யூஸ் ஆகும் அதை விட்டால் இனி ஒரு ரெமெடி என்னன்னு கேட்டால் முட்டை வெள்ளை அதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அடிக்க வச்சு பீட் பண்ணிவிட்டு மார்பகங்களில் அப்ளை அப்ளை பண்ணணும் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடணும் அதுக்கப்புறம் நம்ம வெள்ளரி சத்து எடுத்து வெள்ளரி சத்து வச்சு மறுபடியும் இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தில் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணி விட்டுருக்கலாம் இந்த மாதிரி ஒன் வீக்கு செஞ்சாலே உங்களுக்கு இது கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும் அது விட்டால் அலுவேரா அலுவேரா உள்ளே இருக்கிற நல்லா ஃப்ரெஷ்ஷான அலுவேரா உள்ளே இருக்கிற ஜெல் எடுத்து நம்ம மார்பகங்களில் கீழே இருந்து மீதே அந்த மாதிரி அப்ளை பண்ணும் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நம்ம மசாஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடணும் அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நமக்கு வாஷ் பண்ணிக்கலாம் இனி ஒலுவ் ஆயில் இந்த மாதிரி யூஸ் நடக்கும் அதில் ஃபேக்டி ஆசிட்ஸ் உண்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உண்டு இது நமக்கு மார்பகங்கள் சரியான அளவு ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும் இது எப்படி யூஸ் பண்ணுதுன்னு கேட்டால் கொஞ்சம் ஒலிவ் ஆயில் கையில் எடுத்து ரெண்டு கையும் சேர்த்து நல்லா தடவணும் அப்போ உள்ளே வந்துட்டு ஹீட் ஆகும் இந்த ஹீட்டிலோட இந்த ஆயில் சேர்த்து நம்ம மார்பகங்களில் கீழே இருந்த மீதே அந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணணும் இந்த மாதிரி ஒரு வீக் செஞ்சாலே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள்கிட்ட மார்பகங்கள் அழகாக்குறதுக்கு இது ஹெல்ப் ஆகும் இது ரொம்ப நேச்சுரலான வழி தேங்க்யூ Thank you for watching this video.